எனக்கே அழுவச்சுற மாதிரி இருக்கு.
ஏ
இல்லை ஒன்றுமே பண்ணலைன்னு. இங்கே பாருங்க, இப்படி இருந்த என்ன இப்படி ஆக்கி வச்சிருக்காரு எங்கள் வீட்டுக்கு. அப்படியே விளக்க மாத்த எடுத்து அடிக்கிறாங்க. பதிமூணு வருஷம் வாழ்க்கையில நாங்கள் என்னதான் சேர்த்தி வச்சிருக்கோம், இல்ல சும்மா தண்ட செலவு பண்ணிட்டு இருந்தோமா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga, Rithika, Shobika.
Gandhi, Sobika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸுக்கான ரிப்ளை தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. கடைசியாக வந்து நீங்கள் போட்டிருந்த வீடியோவில், நீங்கள் போட்டிருந்த வீடியோங்கிற பாருங்க, நான் போட்டிருந்த வீடியோவில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இல்லை, ஆ
அந்த கமெண்ட் எல்லாம் நான் படித்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் வந்து நான் லைக் போட்டுட்டு இருப்பேன். அதில் ஒரு கமெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் படித்த உடனே இதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறது தான் இந்த வீடியோ.
ஒரு வீடியோ போடணும். ஆ
அது என்ன கமெண்ட் அப்படின்னா, எங்கள் அம்மாவை பற்றி வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. எங்கள் அம்மா பற்றி தான் அந்த கமெண்டு.
ம்
அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ என்ன கமெண்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலைச்செல்வன் சொல்லிட்டு ஒருத்தவங்க, துர்கா நீங்கள் ஒரு வீடியோவில் எங்கள் அம்மா பற்றி சொல்லுங்க, சொல்ல ஒன்றுமே இல்லை, அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க சொல்கிறீங்க, அப்புறம் அவங்க இறந்ததா சொல்லி அலறீங்க, ஒன்றுமே புரியல, தயவு செய்து எத்தனை வயசுல உங்கள் அம்மா உங்களை விட்டு போனாங்க என்று ஏ போனாங்க அப்படின்னா இறந்துட்டாங்களான்னு கேட்குறாங்களா?
ம் ம்
உங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்களா இறந்துட்டாங்களா, அதை வந்து எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எந்த ஒரு வீடியோலையுமே எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்கன்னு நான் சொல்லியே இருக்க மாட்டேன். நான் எதில் சொல்லியிருக்கேனாங்க?
ம் இல்லை.
எங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்க, நான் எப்படி எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்?
ம்
மேபி நீங்கள் வந்து வீடியோ ஓட்டி விட்டு பார்த்துருப்பீங்க. நான் என்ன சொ நான் அழுது அழுது போட்டிருக்கனால அம்மா இறந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் அம்மா உயிரோட தான் இருக்காங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கள் அம்மா உயிரோட தான் இருக்காங்க, வேறு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ம் சரி, ஓகே, அதை அப்படியே விட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அந்த பெட்டில் இருக்கிற டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பெட்டு க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வேக்யூம் கிளீனர் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அமேசானில் பார்த்தீங்கன்னா இந்த அகாரோ பிராண்டோட பெட் வேக்யூம் கிளீனர் தான் வந்து நான் பார்த்தேன். பார்த்த உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அகாரோவோட bed vacuum cleaner with U V தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் என்னோட பெட்டுக்கு. இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் போர்ட்டபுளாகவும் இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா மெயின் யூனிட்டு. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக ஃபைவ் மீட்டரில் கேபிளும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வேக்யூம் கிளீனரை எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணுறது, ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான மேனுவல் புக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. ஹேண்டிலே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சுவிட்சு கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டனு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு கப்பு ரிலீஸ்டு பட்டனு. இந்த பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இந்த டஸ்ட்டு கப்பை ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபிக்ஸும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நமக்கு லாக்கு அன்லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்காக. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹெப்பா ஃபில்ட்ரு. இதை கழட்டிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இப்போ கலெக்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. மிஷின் மூவ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டும் எரியும். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஏர் அவுட்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்விங் வீல் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுறப்ப ஈஸியாக மூவ் ஆகிறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பெட்டுக்கு உள்ளே இருக்கிற அழுக்கையும் ஈஸியாக எடுக்கும். இதில் முக்கியமான ஃபியூச்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் யூவி லேம்ப் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காகனா ninety nine point nine percentage பாக்டீரியாவை kill பண்ணிடும். நம்ம பெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவே இல்லாமல் சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இதில் சைக்ளோனிக் செக்ஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. Twelve K P A suction power இருக்குது. ட்ரை வேக்யூமுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கிற எல்லா இடத்தையும் சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு பில்லோ, சோஃபா, பெட்ஷீட்டு, கார்பெட் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஈஸியாக சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயமே எங்களுக்கு வந்து தெரிஞ்சது. உண்மையாலுமே ஒர்த்தான ப்ராடக்ட் தான் இது. இந்த வேக்யூம் கிளீனரோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் ஒர்த்தான ப்ராடக்ட். ப்ளீஸ் ஆன்சர் பண்ணுங்க. உங்கள் ரெண்டு பேரோட இன்கம் ஆட் பண்ணாலும் நைன்டீன் தௌசண்ட் அபோவ் வருது. உங்கள் பேபிஸ் ஃபீஸு கூட லோவாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
சொல்லியிருக்கீங்க. ம்.
நினை ஆ சொல்லியிருக்கீங்க.
ம்.
உங்கள் சேவிங்ஸ் அப்புறம் ஏன் கம்மியாக இருக்குது?
ம்.
ரெண்டு பொண்ணுங்கள, ஸோ இன்னும் கோல்டு சேவ் பண்ணுங்க. நல்லா இன்கம் தான், ப்ராப்பராக சேவ் பண்ணுங்க. கோல்டெல்லாம் உங்ககிட்ட நிறையா இல்லைன்னு சொன்னீங்க நீங்கள் ஒரு வீடியோவில்.
ம்.
அந்த ஒரு செய் அந்த ஒரு சின்ன அட்வைஸ், ஏஜ் கம்மியாக இருக்கிறப்பவே நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. இந்த கமெண்ட் படித்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு ஞானம் வந்துருச்சு. நிஜம்தான், இது இல்லை, நான் சீரியஸாக சொல்கிறேன், காமெடிக்காக சொல்கிறேன் சொல்லலை.
ஆமா.
உண்மையாலுமே நீங்கள் நிறைய வீண் செலவு பண்ணுறோம்.
நாங்க நெறையா வீண் செலவு நெறையா பண்றோம். நெறையா செலவு பண்ணிட்டுருக்கோம். ஆமா.
ஆனால் நாங்கள் என்ன சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம். நிறைய செலவு வந்து நாங்கள் பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
நிறைய செலவு பண்ணுறோம், வீண் செலவு ரொம்ப ஜாஸ்தி பண்ணுறோம்.
வீண் செலவு தான் நெறைய பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆனால் இப்போ ஒரு நாலு மாசமா ஓரளவுக்கு திருந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரு ரெண்டு மூணு மாசமா வந்து நாங்கள் திருந்திருக்கோம். ஆரம்பத்தில் நல்லா செலவு பண்ணோம், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நல்லாவே செலவு பண்ணேன். நிறைய ட்ரெஸ்ஸுக்கு தான் நான் செலவு பண்ணியிருக்கேன்.
ம்.
நீங்கள் வந்து கோல்டு சேர்த்தி வைங்க, கம்மியாக உங்களுக்கு வயசு இருக்கிறப்ப எதுக்காக நீங்கள் வந்து வயசு இருக்கிறப்பயே சேர்த்தி வைங்க, ரெண்டு பொண்ணுங்களை வச்சுருக்கீங்க, சேர்த்தி வைங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க.
ம்.
Thank you sister. கண்டிப்பாக நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும். சொல்லுங்கள்.
இல்ல நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் அப்படியே சேவ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம்.
ம்
அது என்னங்கிறத சொல்லிடலாம் ஒவ்வொண்ணா.
சரி, ஓகே. நாங்க என்னதான் இப்ப நாங்க இந்த பதிமூணு வருஷம் வாழ்க்கையில நாங்க என்னதான் சேர்த்தி வச்சிருக்கோம், இல்ல சும்மா தண்ட செலவு பண்ணிட்டு இருந்தோமா அப்படிங்கறதான் பார்க்க போறோம்.
ம்.
சரிங்களா? ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகிறப்ப எங்களுக்கு வீடு இல்லை.
ம். வீடு ஆமா.
ஒரு மாட்டு கொட்டாய் தான் எங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் ஆனிச்சு. மாட்டு கொட்டாயி கூலி வேலைக்கு தான் போனோம். ஆயிரம் ரூபால தான் எங்க வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ம்.
அப்ப எங்க வீட்டுக்காருக்கு பாத்தீங்கன்னா வேலை எதுவுமே இல்லை. காட்டுல காடு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக இவர் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா.
வீடு கட்ட போறோம், இந்த நிறைய பேர் சொல்லுவாங்களே வீடு கட்ட போறோம், அது பண்ண போறோம், அந்த மாதிரி இவங்களும் சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி தான். சரி, ஓகே. இப்போ எப்படின்னா, எப்படி ஃபர்ஸ்ட் நம்ம எதை ஸ்டார்ட் பண்ணுவோம்?
அதான் கிராமத்தில ஒரு வீடு கட்டியிருக்கோம்.
ஆ கிராமத்துல ஒரு வீடு கட்டியிருக்கோம்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டு சீட்டு போட்டோம்.
ஆமா.
ம் பக்கத்து காட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சீட்டு போட்டோம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா சீட்டு, ஃபர்ஸ்ட் சம்பள காசு, அப்புறம் இவங்க லோன் எடுத்தது, விவசாயத்துல எடுத்தது, இந்த மாதிரி எல்லாத்தையும் மாத்தி மாத்தி எடுத்து ஒரு பதினெட்டு வந்துருக்குமா நம்ம வீட்டுக்கு.
சீட்டு போட்டது, சம்பள காசு, விவசாயத்தில வர்றது எல்லாம் லோனு. ம். இருக்கும்.
ஒரு இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது நம்ம வீடு வந்து கட்டி. பாப்பா ஏஜ் அட்டன் பண்றதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் வீடு பால் காய்ச்சணும்.
ம்.
எங்களுக்கு கல்யாணம் ஆகிற புதுசுல வந்து நாங்க வந்து வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணது
ஒரு இருபது லட்ச ரூவா இருக்கும் வீட்டுக்கு.
இருபது லட்ச ரூபாய் ஆயிருக்கும்.
ம்.
எதுவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் கடன் வாங்கல, கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சு நாங்கள் கட்டினது தான் எங்களோட வீடு.
அதெல்லாம் ஆமா.
அந்த வீட்டில் இப்போ யார் இருக்காங்கன்னா எங்களோட மாமனார் மாமியார் தான் இருக்காங்க. அந்த வீட்டுக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய் செலவாயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடன் இல்லை. கடன் இல்லைன்னா நாங்கள் வந்து வெளியில எங்கேயுமே வாங்கல.
ம்.
நகையை அடமானம் வைக்கிறது, இல்லைன்னா சீட்டு போடுறது, இல்லைன்னா காட்டில் ஏதாவது வெள்ளாம வருது. இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காட்டில் வருது அப்படின்னா அதை எடுத்து அப்படியே செங்கல் வாங்குறது, மணல் வாங்குறது, இல்லைன்னா ஒரு கான் என்னது காங்கிரீட் போடுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வந்து நாங்கள் செஞ்சுருவோம்.
ம். ம்.
அப்படிதான் வந்து நாங்கள் வீட்டு வேலையை வந்து முடித்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இருபது லட்சத்துக்கு வந்து நாங்கள் வீடு கட்டியிருக்கோம். ரெண்டாவது என்ன பண்ணியிருக்கோம், காடு.
ஒரு ஏக்கர் காடு வாங்கியிருக்கோம்.
ஒரு ஏக்கரா வந்து காடு வாங்கியிருக்கோம். அங்கே எவ்வளோக்கு வாங்கினோம், அஞ்சு லட்ச ரூபாயா நம்ம காடு.
ம். அஞ்சு லட்ச ரூவா.
அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு விலை கம்மி தான். ஒரு ஏக்கரா காடு வந்து எங்கள் காட்டுக்கு பக்கத்து காடு வந்து ஒரு அஞ்சு ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கரா வந்து அஞ்சு லட்சத்துக்கு காடு காடு வாங்கியிருக்கோம்.
ம்.
வாய் வளருது சாரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கோல்டு.
அப்புறம்
கோல்டு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்லேயும் போட்டதும் சரி, இவங்க வீட்லேயும் போட்டதும் சரி, அதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் இல்லாமல் ஒரு பத்து பவுன்
இல்ல அதெல்லாம் அதெல்லாம் இல்லாம இல்லாம. ஆ நாங்க எடுத்தது ஒரு ஒரு பத்து பவுன்.
நாங்கள் எடுத்தது இந்த பதிமூணு வருஷம் வாழ்க்கையில ஒரு பத்து பவுன் வந்து நகை எடுத்திருக்கோம்.
ம். ம்.
அப்புறம் வேற என்ன பண்ணியிருக்கோம், வேற என்ன அது பண்ணியிருக்கோம்.
அவ்வளோதான். சேவிங்ஸ்னா அவ்வளோதான். அவ்வளோதான்.
இல்லை ஏதாவது இருக்கும், எப்படி இல்லாமல் இருக்கும். இந்த கோயம்புத்தூருக்கு வரப்ப பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேஷன்ல ஒரு நாலு குண்டா வச்சுக்கிட்டு, ஏ கம்முன்ற எனக்கு கஷ்டமா இருக்கு, ஒரே ஒரு குண்டா வச்சுக்கிட்டு ஒரு நாலு பாத்திரத்தை வச்சுட்டு இந்த கோயம்புத்தூர் வந்தோம். இப்ப வந்து எங்க வீட்டுல இல்லாத பொருள் இல்லை ஓரளவுக்கு. எங்கனால எங்க வீட்டுக்கு என்ன தேவையோ, இன்னும் நிறைய வாங்க வேண்டியது இருந்தா கூட இந்த கட்டில் மெத்தைகள் கூட இது எல்லாமே எங்களோட உழைப்பு தான், எல்லாமே எங்களோட சேவிங்ஸ் தான்.
ம். ம்.
இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
ம்.
எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்க பண்ண ஒரு விஷயம்தான்.
அப்புறம் எங்க அப்பா வீட்டு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்ட்ல நிலம் வாங்கி போட்டிருக்கோம். எங்க அப்பா வீட்டுக்கு ஒட்டின மாதிரியே அங்க வந்து ஒரு மூணு சென்ட் நிலம் வந்து நான் என் பேர்ல வந்து வாங்கி போட்டிருக்கேன். வேற என்ன பண்ணியிருக்கோம்? அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளோ.
எனக்கே ஆலோசனை மாதிரி இருக்கு.
ஏன்?
இல்ல ஒண்ணுமே பண்ணலன்னு இல்ல, எங்கனால முடிஞ்சது எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களோட நாங்க எங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல.
ம். இல்ல இப்ப பார்த்தோம்னா, நம்ப ஓரளவுக்கு ஒரு மூணு சென்ட் நிலம் வாங்கி வச்சிருக்கோம்.
நம்மள
ஒரு ஏக்கர் காடு வாங்கியிருக்கோம். வீடு கட்டியிருக்கோம். ஒரு பத்து பவுன் நகை எடுத்துருக்கோம்.
ஒரு பத்து பவுன் நகை எடுத்திருக்கோம். மத்தபடி எவ்வளவு பவுன் இருக்கு அப்படிங்கிறது அது இவங்க வீட்டுல போட்டது எங்க வீட்டுல போட்டது எல்லாம் வேற கணக்கு.
ஆமா. ம்.
நாங்க சேர்த்து வச்சது மட்டும்.
ஆமா, அவ்வளோ.
கோயம்புத்தூர் வந்து நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், அங்க இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நாங்க வீடு கட்டல.
ம்.
அங்க இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து காடு வாங்கல. நாங்க அங்கிருந்து கோயம்புத்தூர் வந்து இந்த எட்டு வருஷத்துல எட்டு வருஷத்துல நாங்க பண்ணது.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க எதுவுமே பண்ணல. அப்பெல்லாம் எங்கிட்ட பெருசா காசு இல்ல. ஆஹ் கூலி வேலைக்கு தான் போவோம், காட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருப்போம். இவரு வேலைக்கு போற மாசம் மாசம் சம்பளத்தை வாங்கி காட்டுல போட்டுருவோம்.
ம்.
வெள்ளாமைக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவோம்.
ஆமா.
அதுல ஒரு அமௌண்ட் வரும். அதை வச்சு ஏதோ சின்ன சின்னதா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம். அதுல இருந்து பெருசா எங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டும் இல்லை. ஆஹ் நாங்க கோயம்புத்தூர் வந்து எட்டு வருஷம் ஆகுது. இந்த எட்டு வருஷத்துலதான் உம் ஒரு ஏக்கரா காடு, மூணு சென்ட் நிலம், ஒரு வீடு, பத்து பவுன் நகை.
ம்.
இது வந்து ஏதோ எங்களால முடிஞ்சது பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்புறம் சீட்டு பாப்பாங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பொன்மகள் திட்டம் போட்டிருக்கோம்.
ஆமா.
அப்புறம் நகைச்சீட்டு பாத்தீங்கன்னா மாசம் ஆனா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஏதோ மிச்சம் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
அவ்வளவுதான். ஆஹ் அப்புறம் பைக் வாங்கினோம், ஸ்கூட்டி வாங்கினோம், ஏய் எல்லாமே நம்ம வாங்கணும். ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், பீரோ. இப்ப வச்சிருக்கிற ஐபோன், எங்க வீட்டுல யார்ட்டையுமே ஐபோன் இல்ல, நாங்க வச்சிருக்கோம். இது இன்வெஸ்ட்மெண்ட் தான். இது வந்து வீடியோக்காக வாங்கினது தான் ஐபோனு. ஐபோனுன்னா நான் என் என் கையிலலாம் ஐபோன் இருக்குமாங்கிறதெல்லாம் நான் எந்த காலத்தையும் நினைச்சு கூட பார்த்ததில்ல. அப்படி ஒரு ஃபோன் இருக்கிற விஷயமே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நோக்கியா ஃபோனு. இந்த மாதிரி எல்லாமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
ம்.
நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இதுக்கு மேல அந்த அதுக்காக இந்த அந்த சிஸ்டரை இப்ப பேசுனது அண்ணாவா அக்காவான்னு கூட தெரியல.
ம்.
அவங்கள வந்து சொல்ற மாதிரி இது இல்லை. அவங்க சொன்ன விஷயத்துக்கு நாங்க வந்து ரிப்ளை பண்றோம். ஆஹ் இன்னும் நிறைய பண்ணணும்.
இன்னும் நெறைய சேவிங்ஸ் பண்ணணும். இன்னும் இன்னும் பண்ணணும்.
நீங்க சொன்ன விஷயம் இங்க எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம பண்ணது கம்மி, பத்தலை, நம்ம இன்னும் நிறைய பண்ணணும், இன்னும் நிறைய பண்ணணும் அப்படிங்கறது வந்து ஒரு ஒரு புத்தி வந்து கண்டிப்பா உங்க கமெண்ட்ல வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கு.
கம்மி. ஆமா. இன்னும் பண்ணணும். ம்.
நீங்க மேரேஜ் பண்றப்போ ஆஹ் ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க, அந்த போட்டோ இருந்தா காட்டுங்க.
ம். ம்.
காட்டுறேன். மேரேஜ் பண்றப்ப எடுத்த போட்டோ இல்ல,
மேரேஜ் ஃபோட்டோ கிடையாது. மேரேஜ்க்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ.
எங்களோட கல்யாணம். நான் ஒரு நல்ல ஒரு விஷயத்த உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த போட்டோ காமிக்கிறேன், இல்லைன்னா நான் ஸ்கிரீன்லயும் போடுறேன் பாருங்க.
ஆ. ஃபர்ஸ்ட்.
இப்போ இந்த போட்டோ இந்த போட்டோ காமி,
ம். ம்.
இந்த போட்டோ பாத்துக்கோங்க. இதுதான் நான். இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது.
ம்.
இது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எடுத்ததுங்க பாருங்க, எலும்பா இருப்பேன் தெரியும்னு நினைக்கிறேன்.
இது வந்து சோபி பொறந்ததுக்கப்புறம் எடுத்த எடுத்த ஃபோட்டோ.
ஆமா, இது வந்து சோபிகா. சோபிகாக்கு வந்து ஒரு வயசு ஒன்றரை வயசு ஒன்றரை வயசு இருக்கும். இந்த பர்த்டே முடிஞ்சுதான் மொட்டை அடிச்சிருக்கும் பாரு, ஒன்றரை வயசு.
ம். ஆ. ஏன்னா இதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோ. ஒண்ணா எடுத்த ஃபோட்டோ ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோ இதான்.
ஆமா, ஃபர்ஸ்ட் போட்டாவே ஃபேமிலி போட்டோ தான் எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் போட்டோவே ஃபேமிலி போட்டோ தான், சிங்கிளாக எடுக்கிற பிளான் இல்லை. இங்க பாருங்க, இப்படி இருந்த என்ன இப்படி ஆக்கி வச்சிருக்காரு எங்க வீட்டுக்கு. எப்படி போய் என்ன வந்து உன்கிட்ட கொடுத்தாங்க கோளுக்கு முழுக்குன்ட்டு, இப்படி பூரா கறி பூரா பிச்சரிச்சு எலும்பாக்கி வச்சிருக்காரு.
ம்.
ஏன்னு பாத்தீங்கன்னா செம்ம வேலை இருக்கும் இவங்க வீட்டுல.
ஆ. விவசாய விவசாயம் விவசாயம் தானே.
வீட்டுலன்னா வீட்டு வேலை இல்ல. உம்
காட்டுல வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க வெயில்ல. அதனால வந்து ஃபுல்லா இளச்சிட்டாங்க.
இவர் ஆனா கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு ஐயா ஜாலியா கெத்தா வந்து அப்பப்ப இறங்கிட்டு பாத்துட்டு மட்டும் போவார்.
ஆமா. அதுல அப்படியே கெத்தா தான் இருக்கிறதா. நானும் தான் இளச்சு போய் தான் இருக்கிறேன்.
இல்லைங்க, இந்த போட்டோ பாருங்க. இதுல வந்து நான் இழைச்சிருக்கேன்னா எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் புச்சிட்டிக்கா இருப்பாரு. இவர் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் பண்றப்போ ஒட்டாம இருந்து ஒல்லியா நாற்பத்தஞ்சு கிலோ நாற்பத்தாறு கிலோ இருந்தாரு.
அப்போ ஒல்லியா ஆ.
நானும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோக்கு மேல இருந்திருப்பேன். நான் தான் கொழு கொழுன்னு இருந்தேன்.
நாப்பது கிலோ தான் இருந்தேன் மேரேஜ் அப்போ.
இதா இதுதான் பாருங்க, எங்க எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி தான் இந்த இந்த தாவணி பாவாடை கட்டியிருக்கேன் பாருங்க. இப்படிதான் இருந்தேன்.
ம்.
மொக்கு போடுவோம். மொக்கு போடுறதுன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நம்ம பருத்தி இருக்கு இல்லைங்களா, விவசாயம்.
பருத்தி விவசாய வேல. ஆ.
அது காலையில நம்ம வந்து ஒரு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு காட்டுக்குள்ள போவோம்.
ஆ.
ஆனா நாலு மணிக்கே எந்திரிச்சு வீட்டுல சமைக்கிறது பிடிக்கிறது, அந்த மகரம் ஆண் மகரத்தை வந்து நம்ம வீட்டிலேயே ஜலிச்சு எடுத்துட்டு போகணும்.
ம்.
ம- மகரந்த சேர்க்கை பண்றதுதான் அந்த பருத்தி.
ஆமாமா.
அதனால பாத்தீங்கன்னா காலையில போறோம், ஆறு மணிக்குள்ள காட்டுக்குள்ள போறோம்னா திரும்ப நைட்டு இருட்டு எப்ப கட்டுதோ, அது ஏழு மணிக்கு கட்டினாலும் எத்தனை மணிக்கு கட்டினாலும் அப்பதான் ரிட்டர்ன் ஆக முடியும்.
இருட்டு விட்டா தான்.
அப்பதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இவங்கெல்லாம் என்னை எப்படி ஏமாத்துனாங்கன்னா, ஹம், நீ பருத்தி போட்ட அடமானம் வச்சிருக்கிற அந்த தாலி செயினை வாங்கி கொடுத்துறேன் அப்படிதானே சொன்னீங்க. சின்ன பிள்ளைன்னு சொல்லி சின்ன பிள்ளை வாங்கி கொடுத்தீங்க.
சரி வாங்கி குடுத்தோமா இல்லையா?
என் உடம்பு எப்படி இழைச்சி விட்டீங்க. குட் நியூஸ்ன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, I think நீங்க புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா?
என்ன பிசினஸ்?
கண்டிப்பா இல்ல. ஆனா ஸ்டார்ட் பண்ணுங்கிற மைண்ட் பாத்தீங்கன்னா எனக்கு இருக்கு. எல்லாருமே சாரி, தேங்காய், சுடிதாரு இப்படியே எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறதுனால திரும்ப நம்மளும் அதுக்குள்ளேயே வந்துருமோ அப்படிங்கிற ஒரு இதுதான்.
ஆ தேங்கா எண்ணெய்.
ஆனா கண்டிப்பா பண்ணுவோம். பண்ற அன்னைக்கு உங்ககிட்ட வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ற எந்த மைண்டும் இல்லை இல்லை.
ஐடியா ஒண்ணும் இல்ல. ஐடியா இல்ல.
அண்ணாவோட சேலரி என்னக்கா?
அதான் அந்த வீடியோல சொல்லியிருந்தோம் லாஸ்ட்டா.
திரும்ப கேக்குறாங்க, புரியல போல.
ஒரு அறுபது டூ எழுபது வரும்.
அவருக்கு ஒரு அறுபது டு எழுபதாயிரம் வரும். ஆ.
நீங்க டென்த்து படிச்சிருக்கீங்க. நீங்க படிச்ச ஸ்கூல்ல உங்க வீட்டுக்கு தெரியாம ஏதாவது சேட்டை பண்ணியிருப்பீங்க. அந்த மூமெண்ட்டை சொல்லுங்க. ஒரு சேட்டையா ரெண்டு சேட்டையா ஏகப்பட்டது பண்ணியிருக்கோம். என்ன சொல்றது, ஸ்கூல் போறப்ப சைக்கிள்ல தான் அப்பெல்லாம் போவோம். ஆஹ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். வீட்டில இருந்து கரெக்டாக ஸ்கூலுக்கு நேரமாக கிளம்பிடுவோம். ஆனால் ஸ்கூலுக்கு போகிற வழியில மெதுவாக சைக்கிள் அமுத்திட்டு போவோம். ஏன்னா லேட்டானா கேட்டை பூட்டிடுவாங்க. பூட்டிட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஸ்கூல் கட் அடிக்கிறது. அப்படி இல்லை ஒருவேளை அந்த கேட்டை பூட்டாம இப்போ நம்மளை பார்த்துட்டு உள்ள கூப்பிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு பீரியட் வந்து நம்மளை வந்து கிளாஸ்க்கு அனுப்ப மாட்டாங்க. இல்லைங்க, கிளாஸுக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க. மரத்துக்கடியில் உட்கார வச்சுவாங்க, ஜாலியா இருக்கலாம். இந்த மாதிரி வேலைலாம் நிறைய பண்ணியிருக்கேன். ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணப்ப எங்க அப்பா இதே மாதிரி ரெகுலரா ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்க அப்பா எங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு பின்னாடியே வந்துட்டாங்க. நான் ஸ்லோவா சைக்கிளை தள்ளிட்டு போறேன். எங்க அம்மா வந்து அடிச்சாங்க பாருங்க, இனிமே சைக்கிளை தள்ளிக்கிட்டு நீ ஸ்கூலுக்கு போவியா, இப்படி போயிட்டு போயிட்டு தான் நீ டெய்லி லேட்டு லேட்டுன்னு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலை நிறைய பண்ணியிருக்கேன். அப்புறம் டென்த்து நான் டென்த்து லீவ்ல டென்த்து லீவ்லனா ஏதோ ஒரு எக்ஸாம் லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையா படம் வந்துச்சு. டென்த்தோ நைன்த்தோ அந்த படத்துக்கு நாங்கள் போனோம். படம் பார்த்துட்டு நானும் ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க போனோம். படம் பார்த்துட்டு வெளியே வரப்ப எங்கள் அப்பா பார்த்துட்டாரு. எங்கள் அப்பா பார்த்துட்டாரு, ஒண்ணுமே சொல்லல. நான் நினைச்சேன் எங்க அப்பாட்ட வந்து நான் அடி வாங்கினதில்லை, இப்ப வரைக்கும் எங்க அப்பா வந்து என்ன அடிச்சதே இல்லை. சரி வீட்டுல சாவடி வாங்க போறோம், அப்படியே கையெல்லாம் நடுங்குது. எங்க அப்பாட்ட வந்து பைக் இல்ல, சைக்கிள் தான் இருந்துச்சு. சைக்கிள் உட்கார வச்சுட்டு வா போலாம், படம் பார்த்துட்டியா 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 சரி பாப்பலாம். எங்க அப்பா மூணு தடவை கேட்டாரு, இப்படிதான் கேட்டாரு, பார்த்துட்டுல பார்த்துட்டேன்ப்பா, நல்லா இருந்துச்சா நல்லா இருந்துச்சுப்பா, வேற ஏதாவது வேணுமா வேணாம்ப்பா, போலாமா போலாம்ப்பா. போனோம், வீட்டுக்கு போனோம். அப்புறம் எங்க அப்பா ஒண்ணுமே பேசல, அப்படியே அமைதியா இருந்தாங்க.
ம்.
எங்க அம்மா சும்மா விளக்குமாறு எடுத்தாங்க. ம் சப்பா என்ன ஒரு அடி, வாழ்க்கையிலே மறக்காம என்ன சிரிக்கிற, அப்படியே விளக்கமாத்த எடுத்து அடிக்கிறாங்க. ச இப்போ நான் வந்து வாயில கை வைக்கணும், எங்க அம்மா அடிப்பாங்க. நான் வந்து சத்தம் போடக்கூடாது. ஏன்னா சத்தம் போட்டாங்கன்னா, எங்க நான் இப்போ சத்தம் போட்டேன் அப்படின்னா வெளியில எல்லாருக்கும் நான் படத்துக்கு போனங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். அது வந்து எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு அசிங்கமாயிருமா. அதனால அடிக்கிறப்ப சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை அடி தோசை கரண்டிலாம் வளைஞ்சிக்கிட்டுலாம் போச்சு. செம்ம அடி வாங்கிட்டு எங்க அப்பா ஒரு பார்வை பார்த்தா அட பாவி மனுஷா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அப்ப பேசுறதுக்கு பயம். எங்க அப்பா ஒண்ணுமே சொல்ல, பிள்ளைய இப்பதான் படத்துக்கு போயிட்டு இருந்துச்சு என்னன்னு கேளுது அலமேலு அப்படின்னு அப்படின்னு மட்டும் எங்க அப்பா சொன்னாரு. புள்ள இப்பதான் படத்துக்கு போயிட்டு வந்துச்சு அலமேலு, எங்க அம்மா பேர் அலமேலு, என்னன்னு கேளு அலமேலு, வீட்டுக்குள்ள கூட்டு போய் என்னன்னு கேளு அப்படின்னாரு. நான் ஏதோ கூட்டிட்டு போய் கேட்க போறாங்கன்னு நினைச்சா சும்மா அக்கா அடி அடிச்சாங்க. அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கேன். நீ என்னங்க பண்ணிருக்க?
நான் என்ன பண்ணேன் ஞாபகம் இல்ல.
ஏதாவது ஒண்ணு சொல்லு சும்மா. ஏ சும்மா சொல்ல, ஏதாவது வேலைத்தனம் பண்ணிருக்கியா?
இல்ல இல்ல நாம என்ன பண்றோம்? நமக்கு அந்த மாதிரி கதை இருக்கும். இப்போதைக்கு எதுவும் ஞாபகம் வரல.
அப்புறம் ஆ rank card rank card
rank கார்டுலலாம் ஒரு நாள் கூட எங்கள் அப்பாட்ட நான் கையெழுத்தெல்லாம் வாங்கினதே கிடையாது.
நானும் ரேங்க் கார்டு கொடுத்தாங்கன்னா அடுத்த செகண்டே வந்து நானே கையெழுத்து போட்டுருவேன்.
எங்க அப்பா கையெழுத்து ஆமா. கையெழுத்து போட்டு அது எங்க பெரும்பாலும் முக்கால்வாசி பேர் தான் பண்ணுவாங்க.
மூணுன்னு இருக்கிறது எட்டுன்னு போட்டு வச்சிருவேன். நிறைய வேலை. அப்புறமா இந்த சைக்கிள்ல வந்து காத்து பிடுங்கி விட்டு பஞ்சர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சர் ஓட்டுறதுக்கு காசு வாங்கிட்டு போய் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம்.
ம்.
அந்த மாதிரி நிறைய வேலை பண்ணியிருக்கோம். நிறைய பொய் சொல்லியிருக்கோம், நிறைய ஏமாத்திருக்கோம். அதெல்லாம் ஒரு ஜாலிக்காக பண்ணுது.
ம்.
இப்பெல்லாம் நினைச்சா ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுவே இப்பெல்லாம் நம்ம பாப்பாங்க பண்ணா இப்ப எங்க போறாங்க சைக்கிள்ல?
எங்கேயும் போக மாட்டாங்க.
அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா வராது. அந்த ஜாலியெல்லாம் வந்து இப்பெல்லாம் பாருங்க, லேட்டா போனா என்ன பண்றாங்க? ஒன்றும் பண்ணல. ஆஹ் நம்ம நேரமா கொண்டு போய் விட்டுறோம். நேரா கொண்டு
நேரமாக கொண்டு விட்டுறோம். அது இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் உள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க.
ம் இன்னொன்னு நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க நான் ஸ்கூல் போறப்ப அது அந்த அந்த சுடுகாடு வழி தாங்க போவோம். அது எவ்வளவு தூரம் இருக்கும், எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் எங்க வீட்டுல இருந்து?
ம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ரெண்டு கிலோமீட்டர். எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்னாவது படிக்கிறதுல இருந்தே அந்த இந்த பயிருக்கு நரம்பு பை இருக்கும்ல, ஒன்னாவது படிக்கிறதுல இருந்து அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் நடந்து தான் ஸ்கூல் போவேன். அந்த நரம்பு பை தூக்கிட்டு நடந்து போவோம். அதே வழியில பிள்ளைங்களாம் சேர்ந்து ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் பத்து பாஞ்சு பிள்ளைங்க போவோம்.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து வந்ததுக்கு அப்புறம் சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த லேடிஸ் சைக்கிள் இருக்குல்ல, அது வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த சைக்கிள் வந்ததுக்கு அப்புறமும் நாங்கள் தனியாக தான் போனோம். இப்போதான் பாப்பாங்களாம் எங்க தனியாக போறாங்க, ஆட்டோல போயிட்டு சேஃப்டியா போயிட்டு சேஃப்டியா வராங்க.
ம்.
அப்ப இருந்த தைரியம்லாம் இப்பெல்லாம் இல்லை. இல்ல இப்பெல்லாம் சைக்கிள்ல போனோம் நம்ம எங்க அனுப்புவோம்?
ம்.
இங்க நான் கோயம்புத்தூர்ல டிராஃபிக்ல அமுச்சுட்டு நான் பின்னாடியே ஓட வேண்டியதான் என் மகளுக்கு பின்னாடி. என்னையும் ஸ்கூல்ல சேர்க்கும் போது காதுல கை வச்சு தான் சேர்த்தாங்க. அண்ணா உங்க வீடியோ பார்த்தா மனசு சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் நாங்களும் வந்து இப்படி கை வச்சு தான் ஸ்கூல்ல சேர்ந்தோம் அப்படி.
ம். ஆமா. கை வச்சாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் டென்த்து ஃபெயில் ஆயிருக்குன்னு அதே மாதிரி நிறைய ஆமா.
ஆஹ் என்னோட ஆர்மியில வேற சேர்ந்துருக்கீங்க.
நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
அப்புறம் அக்கா நீங்க வந்து பெல்லி எப்படி ரெடியூஸ் பண்ணீங்க ஆஃப்டர் நீங்க வந்து அதாவது ரெண்டு குழந்தைங்க பிறந்தோம், எப்படி உங்களுக்கு வந்து வயிறு வந்து நார்மலா இருக்கு, எப்படி குறைச்சிங்க, என்ன எக்ஸசைஸ் பண்ணீங்க, என்ன ஃபுட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேக்குறீங்க. சத்தியமா அந்த ஒரு உண்மை ஒண்ணுமே இல்லை.
அது இவங்களுக்கு பரம்பரையாகவே யாருக்குமே அந்த மாதிரி இல்லை. நார்மலாக.
ஆ எங்க பரம்பரை இவர்தான் பரம்பரை வைத்தியர்.
ஆமா. இவங்க இவங்க தங்கச்சிக்கு, இவங்க பாட்டி.
எங்க தங்கச்சி, எங்க பாட்டி, எங்க அம்மா யாருக்குமே வந்து பெருசா வயிறு வந்து நார்மலா இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி இந்த நமக்கு குழந்தை பிறந்த ஒரு லைன் இருக்கும் பாத்தீங்களா வயித்துல, அந்த லைன் கூட எங்களுக்கு யாருக்குமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு எனக்கு, எங்க சுருதிக்கு, எங்க பாட்டி, எங்க அம்மா, எங்களுக்கு யாருக்குள்ள மத் சில பேருக்குலாம் பார்த்தா நிறைய இருக்கும் அந்த குழந்தை பிறந்த தழும்பு இருக்கும்.
ம். ம்.
எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பரம்பரையா வர்றதுதான் போல.
ஆமா.
இதுக்காக நான் எதுவுமே பண்ணல. ஆனா குழந்தை பிறந்த டைம்ல அந்த பெல்ட் அந்த கட்டுவோம்ல, துணி போட்டு கட்டுவோம்ல, அது வந்து நான் பண்ணியிருந்தேன்.
ஆ, ஆ.
நார்மல் டெலிவரி தானே, சிசரியன்னா யாரும் இப்ப வந்து பெல்ட் போட்டு கட்டுறதில்லன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
ம். ம்.
நார்மல் டெலிவரிங்கிறதுனால நாங்கள் வந்து போத்தனூர்ல குடியிருந்தோம். அப்போ ஷேலி அக்கா தானே ஒரு சாரி ரேஷன் சாரி எடுத்து வந்து கொடுத்து இவரும் அந்த அக்காவை சேர்ந்து ரெண்டு போட்டு உருட்டி டைட் பண்ணி கட்டினாங்க.
ம், ம். ஆமா.
அப்படி கட்டலினாலுமே எனக்கு வந்து வயிறு இருந்திருக்காது. ஏன்னா சோபிகாவுக்கே எனக்கு பெருசாக வயிறு இல்லை, இது ரித்திகாவுக்கு தானே வயிறு கட்டினது.
ம். ஆமாமா.
அப்புறம் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த இந்த பிளட்டு தேவையில்லாத பிளட்லாம் வெளியே வர்றதுக்காக இந்த ரசம் அந்த மாதிரிலாம் வச்சு கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியோட அம்மா, எங்கள் அம்மாவோட அம்மாவோட அம்மா வந்து தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க, வீரமாயா பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
மற்றபடி அதுக்காக எந்த எக்ஸசைஸும் பண்ணலைங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை. Hi, change your hair style Anna.
Hair style இதுக்கு மேல சேஞ்ச் பண்ணணும்னா டோப்பா முடி தான் வைக்கணும். ஆ இதுக்கு மேல ஹேர் ஸ்டைலுக்கு
இவரை போய் முடி வெட்டிட்டு வர சொன்னா ஹிந்திக்கார மாதிரி எப்ப பார்த்தாலும் இது பூரா சுரண்டி எடுத்துட்டு முடியை ஃபுல்லா கட் பண்ணிட்டு இவர் வந்தாருன்னா நாங்க எல்லாரும் எல்லாம் ஒரே மாதிரி பார்ப்போம். என்னங்க பண்ணி வச்சிருக்கேன் எங்க சோபிகால டாடி நல்லாவே இல்லை டாடி.
இதுக்கு மேல டோப்பா முடி தான் வச்சுட்டு வரணும். வேற ஸ்டைல் வேணும்னா.
மொட்டை அடிச்சுட்டு டோப்பா முடி வச்சிடலாம்.
டோப்பா முடி தான் வைக்கணும்.
அது அவ்வளவுதாங்க, அவரோட ஹேர் ஸ்டைல் எதுவும் மாற்ற முடியாது. கேட்டா ஒண்ணு சொல்லுவாரு, அதை சொல்லிடு.
என்னது?
ஹேர் ஸ்டைலுக்கும் தாடிக்கு என்ன சொல்லுவ? சும்மா சொல்லு, தைரியமான ஆளாச்சே சொல்லு. கேஜிஎஃப் கேஜிஎஃப்பா, அதனால தாடி இதெல்லாம் ஹேர் ஸ்டைல்லாம் அப்படிதான் இருக்கணுமா. சிரிக்கிற. அப்புறம் அப்புறம் ஏன் இன்னும் நீங்க மைக் வாங்கல? சீக்கிரமா வாங்குங்க. சில நேரங்களில் பிள்ளைங்க பேசுறது எங்களுக்கு கேட்கல. மைக்கெல்லாம் வாங்கிட்டோம், வீடியோ எடுக்கிறப்ப அந்த மைக் எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டோம். மைக்கை வைக்கிறதுக்கு தான் மறந்துட்டோமே தவிர மைக் வாங்காம இல்லை, மைக்கெல்லாம் வாங்கிட்டோம்.
வாங்கியாச்சு.
இப்போ நாங்கள் இப்போ ஏதாவது வெளியில கடைக்கு ப்ரொமோஷன் போறோம் அப்படின்னா கூட மைக்கை மறந்துட்டு போயிடுவோம். அந்த கடைக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வரும், அடடா மைக் எடுக்காம வந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு.
மைக்கு நாங்க அதிகமா யூஸ் பண்றது இல்ல. இப்போ கூட பாருங்க மைக்கெல்லாம் இல்ல. மைக் எல்லாம் சும்மா அப்படியே வச்சு.
மைக் இல்ல, இந்த மைக்கை விட உங்களுக்கு எந்த மைக்கு வேணும்? பாப்பா கொஞ்சம் ஸ்லோவா பேசுறதுனால உங்களுக்கு கேட்காது, இனிமே கொஞ்சம் லவுடா பேச சொல்லிடுறோம்.
ஆமா. ஆ.
முடிஞ்ச அளவுக்கு மைக்கு மைக் எதுக்காக அப்படின்னா, இப்ப நம்ம வெளியில போறோம் உங்களுக்கு வந்து கிளியரா கேட்காது அப்படின்னா நம்ம வந்து மைக் யூஸ் பண்ணலாம்.
வெளியில போய் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தா மைக் யூஸ் பண்ணுவோம்.
நம்ம வீட்டில தானே இருக்கோம்.
ம்.
ஓகே சிஸ்டர், நீங்க சொன்னதுக்காக இனிமே வந்து நாங்க கிளியரா பேசுறோம். ஏங்க உங்க பாப்பா சோபி ஏஜ் அட்டன் பண்ண போட்டோ ஆல்பம் இருக்கா?
ம்.
அந்த வீடியோவை போடுங்க. போட்டாச்சு, அந்த ஆ வீடியோ போட்டிருக்கு, நீங்க போய் பாருங்க.
போட்டிருக்கு அந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கு.
நம்மளோட வீடியோல செக் பண்ணீங்கன்னா பாப்பாவோட வீடியோ தான் ஓல்டு லிஸ்ட்ல போய் பாருங்க.
ம்.
பாப்புலர் பாப்புலர்ல பாத்தீங்கன்னா சோபிகாவோட தான் இருக்கும்.
பாப்புலர் ஆ.
இல்லைன்னா நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க.
ஆ. ரெண்டாவது வீடியோவும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ்எஸ்எல்சி நானும் ஃபெயிலு. ஐயோ, நல்ல ஒரு கமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அடுத்தது என்ன வீடியோ பண்ணலாங்கிறத நீங்க சொல்லுங்க. ம்
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாருக்கும் டாடா.